அடுத்ததா ரீலோட் பண்ற போன் இருக்குது, ரீசார்ஜ் பண்றது, கடன் எடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்தானா 30 ரூபா கடன் கொடுக்குறான். கடன் கொடுத்து சர்வீஸ் சார்ஜ் என்று 2 ரூபா எடுக்கிறான். சர்வீஸ் சார்ஜ் என்ன எடுக்கிறானா? நாங்க 30 ரூபா கடன் எடுப்போம். 30 ரூபா 50 ரூபா எத்தனை 30 ரூபா தான் நினைக்கிறேன். 30 ரூபா கொடுத்து சர்வீஸ் சார்ஜ் ஒரு அமௌண்ட் எடுக்கிறான். இது வட்டியான்னு கேட்டா கன்ஃபார்மா வட்டி தான். என்ன சர்வீஸ் சார்ஜ்? நீ 50 ரூபா ரீலோட் கொடுக்கறதுக்கு கார்டு வாங்க போகல, சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது கழிச்சானா? கழிக்கல. அதை நான் கடன் எடுக்கிற டைம்ல மட்டும் சர்வீஸ் சார்ஜ். நீ கடன் கொடுக்க போகல, அவன் போனுக்குள்ள மிதங்கி வந்து அப்படி ஏதாவது சர்வீஸ் பண்ணி கொடுத்தானா? இல்ல. நீ ரீலோட் பண்ற காசு கொடுத்தா காசு எடுத்தா. அப்ப இந்த விஷயத்துல ரீலோட் பண்ற நேரத்துல நாங்க காசு கொடுத்து ரீலோட் பண்ணா நோ ப்ராப்ளம். நாங்க கடனுக்கு ரீலோட் பண்ணோம் என்றால் நாங்க வந்து 2 ரூபா காசு எக்ஸ்ட்ரா கொடுக்கிறது வட்டி தான், வட்டி தான், வட்டி தான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. சர்வீஸுக்கு சார்ஜஸ் எடுக்க முடியாது. அந்த மேல சொன்ன ஒரு பனு இஸ்ரவேலை சேர்ந்த ஒரு நல்ல மனிதர், அவர் ஒரு பணியாளரை வச்சிருந்தாரு. பணியாளருக்கு அவரு காசு கொடுக்கணுமா இல்லையா? கடனை அறவிடுறதுக்கு பணியாளருக்கு அவர் செலவு கொடுக்கணும், கூலி கொடுக்கணும். அந்த கூலி எல்லாம் சேர்த்து தான் அவர் அறவிட்டாரா? இல்ல. கடன் என்று வந்தாலே சேவை மனப்பாங்கு, சர்வீஸ் பண்ற உள்ளம் இருக்கணுமே தவிர லாபத்தை அடைகிற எண்ணம் கடனுக்கு இருக்கவே கூடாது. அப்ப அதுல வந்து ஒரு வட்டி இருக்குது. அடுத்ததா எதுல வருதுண்டா, எலக்ட்ரிசிட்டி பில் இருக்குது. இந்த எலக்ட்ரிசிட்டி பில் ஒரு வட்டியை போடுறான். இப்ப ஒரு மாசத்துக்குள்ள நீங்க என்ன செய்யணும்? பேமெண்ட்டை கட்டணும். ஒரு மாசத்துக்குள்ள கட்டலண்டா உங்களோட அரியர்ஸ் அமௌண்ட்டுக்கு என்ன பண்றான்? வட்டியை வந்து அறவிடுறான். இது வந்து வட்டியில போகுமா, எப்படி பாவம் ஆகுமான்னு யோசிப்பீங்க. இது பாவம் தான். எப்படி பாவம்? நாங்க பாவிச்சதுக்காகத்தான் அவன் பில்ல போடுறான். பில்ல போட்டு ஒரு மாசம் டைம் தரான். என்ன டைம்? நாங்க பாவிக்கிற காசு லேட்டாகி கட்டுறோம் என்றாலே கடன் என்று அர்த்தம். அந்த கடனை வந்து ஒழுங்கா கொடுத்துடணுமா இல்லையா? கொடுத்துடணும். அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு டைம் தாரான். அந்த டயத்துக்குள்ள நீங்க கடனை அடைச்சிங்கண்டா நீங்க தப்பிட்டீங்க, வட்டியை கட்டல. அடைக்க முடியலன்னா அப்ப நீங்க என்ன செய்றீங்க? மீதமுள்ள அந்த அரியர்ஸுக்கு சேர்த்து அடுத்த மாச பில்ல அரியர்ஸுக்கு சேர்த்து வட்டியை போட்டு தந்துருவாங்க. அப்ப வட்டி கட்டுற குத்தத்துக்கு ஆளாவீங்க. இதுல நீங்க ஒரு நியாயமான ஒரு அடிப்படையும் பார்க்கணும். ஒருத்தர் முயற்சி செய்கிறார், அவர் கட்டுறதுக்கு உரிய பாடுகள் கஷ்டங்களை படுறாரு, கட்ட முடியாம போகுது, அவருடைய சக்திக்கு மீறி போகுது. முயற்சி செஞ்சு பாடுபட்டு சிரமப்பட்டு கட்ட முடியாமல் போனால் அப்ப வந்து வட்டி கட்ட பிறகு அடுத்த பில்ல கட்டுறாரு. அப்ப அவர் வட்டி கட்டின அந்த குத்தத்துக்கு ஆளாக மாட்டாரு, சிரமப்பட்டு இருக்கிறார், முயற்சி செஞ்சிருக்கிறார். இதே ஒரு தனிநபராக இருந்தால் வட்டி என்றே ஆகிரும். அரசாங்கம் அறவிடுது. அரசாங்கத்துக்கு சொல்லலாமா, நீ வட்டி போடாம எடு, நீ ஏன் எப்படி பண்றாய் கேட்க முடியாது. இந்த சர்வீஸ் தேவையும் படுது, அத்தியாவசிய ஒரு தேவை. எலக்ட்ரிசிட்டி வாட்டர் பில்ன்றது அத்தியாவசிய தேவைகள் அடங்குறதுனால எங்களுடைய முயற்சியை அடிப்படையாக வைத்து, மனசாட்சியை அடிப்படையாக வைத்து நாங்கள் சரியா கட்டி இருக்கிறோமா இல்லையான்றது எங்களோட முயற்சியை வச்சுதான் முடிவு செய்யப்படுமே தவிர, எங்களுடைய நீயத்தை வைத்து முடிவு செய்யப்படுமே தவிர, நாங்க புறம்போக்கு வாக்குல இருந்துட்டு போனா போட்டும் என்று இருந்துட்டு பிறகு அரியசை வச்சுட்டு பிறகு கட்டினோம் என்று சொன்னா அதுல அப்ப வட்டிக்கு உடந்தையான பாவம் வந்துடும். இல்லைன்னா நீங்க முயற்சி செஞ்சு கட்ட முடியாம போகுது, பிறகு அரியர்ஸ் வந்து சேருது, அதுக்கு வட்டியை சேர்க்கிறான், அரசாங்கம் பலவந்தமா திணிக்கிறான், வேற வழி இல்லை என்ற நிர்பந்தத்துக்கு உள்ளாகுவீங்க. அது உங்களுடைய முயற்சியை பொறுத்து அமையும் என்றது நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும்.